நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த அப்டேட்லேயும் ஒரு ரெனால்டு குவிட் வண்டி வந்து அப்டேட்ல இருக்கு. அதுவும் லோ ப்ரைஸ்ல.
Me a scarring, hand me a drink, cause I think I'm going all in. Get me a
வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பக்காவாக இருக்கும்.
Flip the handlebars, crashing in my car. Wake up in a bar, I'll be a superstar. Just on my avatar, this world is so bizarre.
ஒரு டயர் ரெண்டு டயர் கிடையாது, அஞ்சு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு.
Straight to the face, and I wanna get lost. I'm sick of this place, don't know how to stop when I'm feeling this way. So
Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம கவின் கார்ஸ் தான் வந்திருக்கோம். போன டைம் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆனால் உங்க சப்போர்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பட்டிக்குன்னு சொல்லலாம். இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தாலே தெரியும், எல்லா வெஹிக்கிள்ஸுமே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து வாங்கிட்டீங்க. ஸோ ரொம்பவுமே வந்து நன்றி. அதே மாதிரி அதுக்காக தான் நம்மளை அடுத்த அப்டேட் குயிக்காகவே வந்து கூப்பிட்டுட்டாங்க. இப்போ இந்த அப்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட்லேயும் ஒரு ரெனால்டு குவிட் வண்டி வந்து அப்டேட்ல இருக்கு, அதுவும் லோ ப்ரைஸ்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் சாண்ட்ரோ இருக்குது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ இருக்கு அண்ட் டொயோட்டோ இட்டியாஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த நாலு வண்டியை பற்றி நம்ம தனியாக வந்து ரிவ்யூ எடுத்து பார்க்க போகிறோம். So video up to end வரைக்கும் பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல தான் கடையத்தில் கிழமாதபுரம் அப்படின்னு சொல்லி வரும். அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா கவின் கார்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ஒவ்வொரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக கவின் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் குவிட். போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா குவிட்டுக்கு அவ்வளோ டிமாண்டு, லோக்கல் நம்பரு, அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில் மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான பட்ஜெட் சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் கம்மி ரேட்டு தான் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. அஞ்சு டயருமே புது டயர், ஒரு டயர் ரெண்டு டயர் கிடையாது, அஞ்சு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. ரெனால்ட் குவிட்டில் ஆர்எக்ஸ்டி வேரியன்ட். சைட் லுக்லாம் பாருங்க. Colour especially maroon red colour சூப்பரா இருக்கு, நல்லா ஷைனிங்கா இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் அதை விட தாறுமாறா இருக்கும். உள்ள இன்டீரியர் அந்த அளவுக்கு ஸ்டீரிங் முதற்கொண்டு உங்களுக்கு கவர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து, ஏர்பேக் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சிங்கிள் ஏர்பேக் வரும். Touch screen set inbuilt set வருது. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ ரிமோட் கீ வந்துருது. சீட் கவர்ஸோட வீலாம பாருங்க, எல்லாமே நியூவா வந்து போட்டு போட்டுருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூவும் பாருங்க. வண்டி ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. பட்ஜெட் ரேஞ்சில் தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிளான வண்டியா இருக்கும். அதுவும் நம்ம கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு ரேட் எப்பவுமே ரீசனபிளா சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் இன்சூரன்ஸ் கரண்டா போட்டு இந்த வண்டிக்கான ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இந்த இரண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை இன்னும் குறைச்சி பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த ரெனால்ட் குவிட்டை நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கவின் கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு சென் எஸ்டில கொடுக்குறாங்க. இன்னைக்கு நீங்க வேகனார் வாங்கணும்னா பட்ஜெட் வந்து அதிகமா இருக்கும். அதே ரேட்டை விட ரொம்ப கம்மி ரேட்டுக்கு உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவலான ஸ்பேஸ். அண்ட் இன்ஜின் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேகனாரோட அஸ்யூஷுவல் அப்படியே இன்ஜின் டிட்டோ தான் இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை இப்போ நம்ம ஓவரால் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கலரை பொறுத்தளவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலர்னு சொல்லலாம். வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. இது வந்து பெரியவங்களுக்கா இருக்கட்டும், லேடிஸ்க்காக இருக்கட்டும், இந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லை பர்சனலாக பசங்களுக்கு கூட ஒரு ஈவனாக பிடிச்ச கலர்னு சொல்லலாம். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்து தாராளமாக வந்துருக்கும். ஒரு L X I variant, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மியூசிக் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கென்வுட் மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸை லைவாக காமிக்கிறேன் பாருங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதே மாதிரி ஏசி ஜஸ்ட் அதை ஆன் பண்ணியுமே ஏசி அவ்வளோ சில்னஸாக வந்து வருதுங்க. உள்ள டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாம் நியூ கண்டிஷன்ல போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் முத கொண்டு வண்டியில வந்து இருக்குது. ஸோ kavin cars பொறுத்தளவுக்கு வண்டியில என்னென்ன தேவையோ, அதாவது எடுத்து நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. எல்லா செலவுமே அவங்களே மேக்ஸிமம் வந்து பண்ணி ரெடி பண்ணி வந்து வச்சிருப்பாங்க. இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது நல்லாவே வந்திருக்கு. ரொம்ப ஸ்மூத்தான இன்ஜின் சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ வேகனாரை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட். வேகனார்லாம் போனீங்கன்னா மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது சென் எஸ்டில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுல இருக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி சொல்லலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. kavin cars வாங்க, வந்து ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. டொயோட்டோ அப்படின்னாலே வந்து அது எவ்வளோ பெரிய பிராண்ட், அந்த வண்டியில வரக்கூடிய காசு எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதோட இன்ஜின் வைஸ் பக்காவா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் டீசல் வண்டியே அப்படி இருந்துச்சுன்னா பெட்ரோல் வண்டி எப்படி இருக்கும்? ஸோ ஒரு டொயோட்டோ எட்டியோஸ் ஜி டைப்ல பெட்ரோல் வண்டி இன்னைக்கான அப்டேட்ல நம்ம கவின் கார்ஸ்ல வந்து அப்டேட்ல இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்ல வண்டி வந்து டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி வந்திருக்கும். பேக்கும் அஸ்யூஷுவல் அதே போல உங்களுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி வந்துருக்கும் இருக்கும். சைட் லுக் எல்லாமே பாருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், நம்ம எப்பவுமே ரெகுலர் யூசேஜ் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிறவங்களுக்கா இருக்கும். மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் நம்ம பண்ணுவோங்கிறவங்களும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் நீங்கள் கம்மியாக பார்த்தாலே போதும். இந்த வண்டியில உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ டொயோட்டோட இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே புது சீட் கவர் அடிச்சு போட்டுக்கிறாங்க. வண்டியோட கிலோமீட்டர் லைவாக பாருங்க, ஒரு லட்சத்தி நாலாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்ட் நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து போட்டுக்கிறாங்க. டொயோட்டோ இன்பில்டு செட் எல்லாமே உள்ள இருக்கு. அதே மாதிரி பேக் சைட் சீட் கவர்ஸோட ரெஃபரன்ஸும் பாருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நியூ கண்டிஷன் தான். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த டொயோட்டோ இட்டியாஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்றாங்க. இந்த மூணு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டே நீங்க வந்து குறைச்சி பேசி இந்த எடுத்துக்கலாம். மார்க்கெட்ல நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. டொயோட்டோ எட்டியோஸ் பெட்ரோல் வண்டி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரேட்டு வந்து ஹெவியாக தான் சொல்லுவாங்க. இவன் சொல்றதே மூணு முப்பது தான். அதே நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா கவின் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி. லோ பட்ஜெட்டில் வண்டி எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு ஹூண்டாய் பிராண்டில் ஹூண்டாய் சாண்ட்ரோ இருக்கான்னு கேட்டவங்களுக்கு Santro Xing, A C, power steering, power window எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கில். லாஸ்ட் ஆர்டிஓ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாகர்கோயிலில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. நாகர்கோயிலில் வச்சு நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க மெயின்டெனன்ஸும் பக்காவாக பார்த்துருக்காங்க. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்து தான். பார்த்தா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பது பார்த்தா எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ரியர்ல ரியர் வைப்பர் வந்துடும். பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. அந்த தேர்ட் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஓ நம்ம நாகர்கோயில் ஆர்டிஓல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ, ஏசி நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. பவர் ஸ்டேரிங் வந்துடும். பயனியர் மியூசிக் செட் இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு எடுத்து நீங்கள் சீட் கவர் போடுறது அந்த மாதிரி வேலையே இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சீட் கவர், ஃப்ளோர் மேட்டு அது எல்லாமே நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் வச்சிருப்பாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கவின் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே வந்து இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பாருங்க. ரேட் அப்போ தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பேசி வந்து வாங்க முடியும். வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் வியூ கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.